கர்க்கட்டே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். பூமி பிராட்டியின் அவதாரமான ஆண்டாள் பாண்டிய தேசத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற அழகான திவ்ய தேசத்தில் பெரியாழ்வாருக்கு திருக்குமாரதியாக அவதரித்தாள். அவள் அரு அவதரித்தது ஆடி மாசத்திலே பூரம் என்கிற அழகான நட்சத்திரத்தில். அந்த ஆண்டாள் இறுதியில் கண்ணனான ஸ்ரீ ரங்கநாதனையே திருக்கல்யாணம் செய்து கொண்டு ஸ்ரீரங்க நாயகி என்று சொல்லப்படும் அளவுக்கு ஏற்றத்தை அடைந்தாள். அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரத்தின் பொருளை நாம் இன்றைய தினம் அனுபவிக்க இருக்கிறோம். மனத்துக்கினியானான ராமனை பற்றி இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்லுகிறாள் என்பதையும் சேர்த்து பார்க்கலாம். இன்றைய பாசுரம், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய் உண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய் என்று இன்றைய நாள் பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய சாரம் என்ன, இதில் ஆண்டாள் என்ன செய்கிறாள்னு பார்த்தால் கிருத்திய அகிருத்திய விவேகம் என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். கிருத்தியம் என்றால் செய்யத்தகுந்த செயல்கள், அகிருத்தியம் என்றால் செய்யக்கூடாத தவிர்க்க வேண்டிய செயல்கள். இந்த இரண்டையுமே விவேகம், பகுத்து அறிய வேண்டுமோ இல்லையோ. இதெல்லாம் நாம் செய்யக்கூடிய செயல்கள், இவையெல்லாம் நாம் செய்யக்கூடாத செயல்கள் என்று ஆண்டாள் பிரித்து காட்டுகிறாளாம் இந்த பாசுரத்திலே. அந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கும்போது எதற்காக முதலில் பிரித்து அறிய வேண்டும்? கீழ்ப்பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆண்டாள் சொன்னாள் அல்லவா? அப்ப பகவான் தன்னுடைய கருணையாலேயே நமக்கு மோட்சம் அளிப்பார், கைங்கரியத்தை வழங்குவார், நம்மிடம் ஆசை மட்டும் இருந்தால் போரும் என்று ஆண்டாள் சொல்லிவிட்டாள். அப்ப நமக்கு சந்தேகம் ஏற்படும், ஆசை மட்டும் இருந்தால் போரும் என்றால் ஏன் இதை செய்ய வேண்டும் இதை செய்யக்கூடாது என்கிற பாகுபாடு? ஒன்று, எதுவுமே செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டும், அல்லது எதை செய்தாலும் தவறு கிடையாது. இன்னி உலகத்துல சிலர் சொல்லுகிறார்களோ இல்லையோ, பக்தி மனதில் இருந்து விட்டால் அதுக்கு மேல ஆச்சாரம் அனுஷ்டானம் தர்மம் இதெல்லாம் முக்கியம் கிடையாது, பக்தி தான் முக்கியம் என்று சொல்லுபவர்களும் உண்டு. இல்ல இல்ல பக்தி தேவையே கிடையாது, கர்மங்கள் தான் முக்கியம் என்று சொல்பவர்களும் உண்டு. ஆண்டாளுடைய சித்தாந்தம் என்னவென்றால் ஆசையால் தான் முக்தி, ஆசை மட்டும் இருந்தால் பகவான் கண்டிப்பாக முக்தி வழங்கி விடுவார். ஆனால் நாம் இந்த உலகத்தில் வாழும் வரை ஏதாவது செய்துதானே ஆக வேண்டும். எதுவும் செய்யாமல் உலகத்தில் வாழ முடியாது. அப்ப எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னால், எந்த ஒரு பகவான் அவனுடைய கருணையால் மட்டுமே நமக்கு மோட்சம் அளிக்கப் போகிறாரோ அவருக்கு பிடித்தபடி நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு எது பிடிக்காதோ அதை செய்யக்கூடாது. அப்ப ஆண்டாளுக்கு கிருத்தியம் அகிருத்தியம்னா தர்மம் அதர்மம், இது உலகத்துக்கு நன்மை இது உலகத்துக்கு தீமை என்பதெல்லாம் அல்ல. எப்ப கண்ணனை நாம் பற்றி விட்டோமோ அவன்தான் மோட்சத்தை கைங்கரியத்தை வழங்கப் போகிறாரோ, நான் செய்வதற்கு ஒன்றும் இல்லையோ, அப்ப இனிமே நான் என்ன பண்ணணும்? அவருக்கு பிடித்தபடி நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு எந்த கர்மங்களை பிடிக்காதோ அவற்றை தவிர்த்து விட வேண்டும். இந்த கிருத்தியாகிருத்திய விவேகத்தைத்தான் இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் சொல்லுகிறாள். வையத்து வாழ்வீர்கள் என்று மறுபடியும் அதே கோபிகை பெண்களை அழைக்கிறாள். கீழே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், கண்ணனிடத்தில் இருக்கக்கூடிய நெருக்கம் அதுதான் அவர்களுக்கு செல்வம்னு சொன்னாள். இப்ப இந்த பாசுரத்தில் அதே பெண்களை கொண்டாடுகிறாள். வையத்து வாழ்வீர்கள், இவர்கள் வாழ்வது பக்தைகளாக இருப்பதே பெரிய காரியம். அதுவும் எந்த இடத்தில் பக்தைகளாக இருக்கிறார்கள்? வைகுந்தத்தில் இருந்து கொண்டு ஒருவன் பக்தனாக இருப்பது என்பது பெரிய ஒரு விஷயமே கிடையாது, ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமே அல்ல. வைகுந்தத்தில் இருப்பவர்களுக்கு காமம் குரோதம் கிடையாது, பாபம் புண்ணியம் கிடையாது, யாரிடத்திலும் பொறாம கிடையாது, தனக்கென்று ஏதோ ஆசை பேராசை கிடையாது. பகவானை அனுபவித்து கைங்கரியம் பண்ணா போரும்னு இருப்பவர்கள். அவர்கள் பக்தியோடு இருப்பது பெரிய கஷ்டமே அல்ல. வையத்து வாழ்வீர்கள், இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இப்பேற்பட்ட பக்தைகளாக இருக்கிறீர்களே, இதுதான் வாழ்ச்சி. இந்த உலகத்துக்கு ஒரு பெயர் உண்டு, இருள் தரு மா ஞாலம். நம்முடைய ஞானத்தை எல்லாம் இருட்டடித்து எதையுமே உண்மையாக தெரிந்து கொள்ள விடாமல் என்னமோ உலக இன்பத்திலேயே நம்மை ஈடுபடுத்தக்கூடியது இந்த உலகம். ஆனா இந்த உலகத்தில் வைத்துக்கொண்டு ஒரு பெரிய பாலைவனம், அந்த பாலவனத்துக்கு நடுவுல ஒரு ஒரு குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஓஏஎஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்றாளோ இல்லையோ, அதை போல இருந்ததுன்னா அதுக்கு எவ்வளவு பெருமை. நிறைய சுத்தி எல்லா இடத்துலையும் குளம் இருக்கிறச்சே ஒரு குளம் இருந்ததுன்னா அதுக்கு அவ்வளவு பெருமை கிடையாது. பாலைவனத்துக்கு நடுவில் ஒரு குளம் இருந்து அது வற்றாமல் இருந்தால் எவ்வளவு பெரிய பெருமை. அதே போல வையத்து வாழ்வீர்கள், இந்த சம்சாரத்தில் இருந்து கொண்டு ஆனா இவ்வளவு பக்தியோடு இருக்கிறீர்களே, உங்கள் பெருமை என்னே என்று ஆண்டாள் கொண்டாடி அழைக்கிறாள். வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாமும் பகவானிடத்தில் சரணாகதி பண்ணுகிறோமே, நாம் அவனையே நம்பி இருக்கக்கூடிய நாமும் செய்யும் கிரிசைகள். அப்ப நாமும் செய்யும் கிரிசைகள்னா என்ன அர்த்தம் தெரிகிறது? நாம் எதையுமே செய்ய தேவை கிடையாது. மோட்சம் அடைவதற்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எதையும் நாம் செய்ய வேண்டாம். கண்ணனே மோட்சத்தை கொடுக்க போகிறார், நாராயணனே நமக்கே பறை தருவான்.
ஆனால் நாமும் செய்யும் கிரிசைகள், அப்படிப்பட்ட நாமும் கூட ஒன்றும் செய்யாமல் அமர்ந்திருக்க முடியாது. செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கின்றன. பகவானுக்கு பிடித்தவற்றை செய்ய வேண்டும், அவருக்கு பிடிக்காதவற்றை தவிர்த்து விட வேண்டும். அதைத்தான் மேல உபதேசிக்க போகிறாள். ஆனா இதுல இன்னொரு அம்சம் சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று இருக்கிறதோ இல்லையோ, இதை கடைசி வரியோட சேர்த்து கொள்ள வேண்டும். உய்யுமாறெண்ணி உகந்து என்று இந்த பாட்டினுடைய கடைசி வார்த்தை. உய்யுமாறு, நாம உஜ்ஜீவனம் அடைய போகிறோமே, கண்ணனுடைய அனுகிரகத்தால கைங்கரியத்தை பெற்று மோட்சத்தை பெற்று கிருஷ்ணானுபவத்தை அடைய போகிறோமே, அதுதான் உஜ்ஜீவனத்துக்கான ஆறு, உஜ்ஜீவனத்துக்கான மார்க்கம். அது சித்தமா இருக்கும் இல்லையோ. கண்ணன் கண்டிப்பாக நமக்கு மோட்சம் அளிக்க போகிறார், கைங்கரியம் கொடுக்க போகிறார். அப்போ உய்யுமாறு எண்ணி நமக்கு கண்ணனே கைங்கரியத்தை கொடுப்பார் என்று புரிந்து கொண்டு உகந்து மனதில் ஒரு ஆனந்தத்தோடு ஒரு கிளர்ச்சியோடு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த காரியத்தெல்லாம் வெறும கடனேன்னு பண்ணக்கூடாது. என்னமோ இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்கிறார் சுவாமி, சாஸ்திரம்னு சொன்னாலே ரொம்ப கஷ்டம் என்று நினைக்கக்கூடாது. என் கண்ணன் சொன்னது, எனக்கு மோட்சம் அளிக்கப் போகிறார் கண்ணன், அவர் இதெல்லாம் பண்ணா எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காருனால் தலையை திறந்து அவருக்காக உழைக்கணும் இல்லையோ. கண்ணனுக்கு ஒண்ணு பிடிக்கும்னால் அதை பண்ணுவதுதான் இந்த ஆத்மாவினுடைய பயனே. அதை பிடிக்காதவற்றை தவிர்ப்பதுதான் இந்த ஆத்மா படைக்கப்பட்ட பயனே. அப்ப இதையெல்லாம் உய்யுமாறெண்ணி உகந்து செய்யும் கிரிசைகள். நாம் உஜ்ஜீவனம் அடையப்போவது பகவானுடைய கருணையாலே. அதை உணர்ந்து அதனால ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு செய்யும் கிரிசைகள், நாம் பண்ண வேண்டிய காரியங்களை எல்லாம் கேளுங்கோள் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். என்ன அப்படி பண்ண வேண்டும்? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. முதல்ல பண்ண வேண்டியது வாயார பகவானுடைய நாமங்களை பாட வேண்டும். இந்த சம்சாரத்துல ஒருவன் வாழுகிறான் என்றால் அவன் வேற எந்த துன்பமும் அவன் மனசுல படாம இருக்கணும்னால் புண்டரீகாட்சனுடைய நாமங்களை பாடிக்கொண்டே இருந்தால் அது அமிர்தம் சாப்பிடுவது போல. ஒருத்தர் அமிர்தத்தை சாப்பிட்டு கொண்டே இருந்தால் உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன துன்பங்கள் எல்லாம் புத்தியில படவே படாது பாருங்க. நமக்கு எப்போ ஒரு கஷ்டம் பெருசா இருக்கும், அதை விட பெரிய சுகத்தை அடைந்து விட்டால் இந்த சின்ன கஷ்டத்தை பொறுத்து கொண்டு விடுவோம் அல்லவா? அதை போல் ஆண்டாள் சொல்லுகிறாள், பகவானுடைய நாமங்களை பாடுங்கோ, அதுல வர ஆனந்தம் உலக துன்பங்களை எல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிவிடும். அப்ப பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன், முதல்ல நாராயணன்னு முதல் பாட்டுல சொன்னான், அது வைகுந்தத்தில் இருக்கிற பெருமாளை பத்தி சொன்னது. இப்ப அங்கிருந்து இறங்கி வந்து பார்க்கடலை படுத்துட்டு இருக்காரே, அந்த பெருமாளை பத்தி ரெண்டாவது பாசுரத்தில் பாடுகிறாள். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன், நன்னா பொருந்தி இந்த இடத்துல பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையான தூக்கம் கிடையாது. வெள்ளை வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் கள்ள உறக்கம் கொண்டு என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். உறங்குவது போல பகவான் படுத்துட்டு இருக்காராம். உலகத்தை எப்படி ரட்சிக்கலாம் என்று நினைத்து கொண்டே பகவான் சயனித்துக் கொண்டிருப்பாராம் க்ஷீராப்தியிலே. அந்த பரமனுடைய அடிபாடி அவருடைய திருவடிகளை பற்றி நாம் பாட வேண்டும். இது பண்ண வேண்டிய முதல் காரியம். அப்புறம் பரமனடி பாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம். வேற எந்த ஒரு போக்கியமான பொருள், உலகத்தாரெல்லாம் எதை சாப்பிட்டோ கேட்டோ முகர்ந்தோ கண்டோ ஆனந்தப்படுகிறார்களோ அந்த உலகம் இன்பமெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். நெய் வேண்டாம், பால் வேண்டாம். ஏன்னா இடையர்கள் அல்லவா. உண்மையா ஆண்டாள் பெரியாழ்வார் என்கிற பிராமணருக்கு பிறந்த பெண். அவள் சொல்லணும்னா என்ன சொல்லியிருக்க வேண்டும்? எனக்கு வேறதானு அவர்கள் உண்ணக்கூடிய பொருள் வேண்டாம், இல்லை நாங்கள் அனு அவர்கள் அனுபவிக்கக்கூடிய சுகம் வேண்டாம்னு சொல்லணும். ஆண்டாளுக்கு எந்த அளவு அனுகாரத்தில் மெய்ப்பாடு என்றால் தன்னையே கோபிகையாகத்தானே பாவித்திருக்கிறாள். அப்ப நெய் வெண்ணெய் தான் இவர்களுக்கு தெரிஞ்ச பெரிய இன்பங்கள். அந்த இன்பமே எங்களுக்கு வேண்டாம். நெய் உண்ணோம் பால் உண்ணோம். நாட்காலே நீராடி, மார்கழி தினமுமே நாட்காலே நீராட வேண்டும். தர்மசாஸ்திரம் அப்படித்தான் சொல்லுகிறது. பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை மணிக்கு எழுந்து விட வேண்டும். அப்படியே அஞ்சரை ஆறு மணிக்குள்ள குளிச்சு முடிச்சா தானே சந்தியாவந்தனம் சூரிய உதயம் ஆகும் போது பண்ண வேண்டும். அதுவும் மார்கழி மாசத்துல விசேஷமா சொல்லவே வேண்டாம். அப்ப நாட்காலே நீராடி விடியற்காலை பொழுதுல நீராடி விட வேண்டுமா? ஏன் அப்படி நீராடணும்? மெதுவா ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு போகக்கூடாதன்னால் கண்ணனை விட்டு பிரிந்து இந்த பெண்களுடைய உடல் எல்லாம் அவ்வளவு கொதித்து போயுள்ளதோ இல்லையோ, விரக தாபம்னு சொல்லுவார்கள். காதலனை விட்டு பிரிந்த காதலிக்கோ, காதலனை விட்டு பிரிந்த காதலியை விட்டு பிரிந்த காதலனுக்கோ உடல் சூடு கண்டிருக்குமோ இல்லையோ, அந்த விரக தாபம் போக்க வேண்டும் என்றால் யமுனா நதிக்குள்ள ஏழு மணிக்கு குளிக்க போனா அது கொஞ்சம் வெப்பம் தட்டிடுவோமோ இல்லையோ. ஆனா கார்த்தால நாலு மணிக்கு போனா நாட்காலே நீராட போனால் நிறைய குளிர்ச்சி இருக்கும் நதியில, நம்ம உடலில் இருக்கிற தாபத்தை எல்லாம் யமுனா நதி போக்கிவிடும். அதனால நாட்காலே நீராட வேண்டும்னு தெரிவித்தாள். நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். நாங்க மை பூசிக்கொள்ள போவது கிடையாது, மலர்களை சூட்டிக்கொள்ள போவது கிடையாது. விரதம் இருக்க போறாளோ இல்லையோ. மேலோட்டமான பொருள் பார்த்தா விரதம் இருக்கிறபடியால ரொம்ப போக்கியமா நெய் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, அதுக்கு மேல மை இட்டுக்கொள்ளக்கூடாது, அலங்காரம் பண்ணிக்க கூடாது. இதெல்லாம் மேலோட்டமான பொருள். விரதத்துக்காக இதெல்லாம் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறாள்னு அர்த்தம். ஆனா உள்ளுரை பொருள் என்ன? கண்ணன் கிடைக்காத போது எனக்கு என்ன அலங்காரம், கண்ணன் இல்லாத போது எனக்கு என்ன மையும், எனக்கு என்ன பாலோ ஒரு வெண்ணையோ. கண்ணன் தான் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலை, எல்லா விதமான இன்பமும் கண்ணனா இருக்கும்போது எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் என்று ஆண்டாள் தவிர்க்கிறாள். இது உள்ளுரை பொருள் இதே பாசுரத்துக்கு. அப்ப மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம்னு சொன்னான். இந்த நாம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நாம் முடியோம்னா என்னன்னால், கண்ணனாக வந்து வரும்போது ஒரு நாலு முழம் புஷ்பம் வாங்கிட்டு வந்து ஆண்டாளே உம்ம தலையில வச்சு விடுறதுக்காக வாங்கி கொண்டு வந்தேன், திரும்பி தலையை காமியும்னு சொன்னால் ஆண்டாளுடனே இல்ல இல்ல விரதத்துல இருக்கேன், தா பூ சூட்டிக் கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாளா? ஒரு நாளும் சொல்ல போவது கிடையாது.
நாங்களாக பூ சூடிக்கொள்ள மாட்டோம். கண்ணன் வந்து சூட்டிவிட்டால் ஒரு நாளும் தடுக்க மாட்டோம். இதுதான் ஆண்டாளுடைய எண்ணம். மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம். செய்யாதனா பெரியோர்கள் எதை செய்ததில்லையோ அந்த காரியத்தை நாங்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டோம். பெரியோர்களுடைய வாக்கியம் அவர்களுடைய நடத்தை தான் பிரமாணம். ஆண்டாளோ ஒரு இடைச்சி வேதத்தையோ இதிகாச புராணத்தையோ தர்மசாஸ்திரத்தையோ படிச்சிருக்க போறாளா? முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதை அப்படியே பின்தொடர்வதுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர அதிலிருந்து பிறண்டு நடக்க மாட்டோம். செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதும். யாரை பற்றியும் பொய் பேசி அவர்களுக்கு ஒரு துன்பத்தை நாங்கள் ஏற்படுத்தவே மாட்டோம். ஒருவரிடத்துல ஒரு குற்றம் இருந்தால் அது உண்மையாகவே இருந்தாலும் கூட அதை நாம போய் வம்பு பேசுவது போல புறம் பேசவே கூடாது. அது பொய்யாக வேற இருந்தா அதை பேசலாமா? அப்ப தீக்குறளை சென்று ஓதும். ஒரு நாளும் ஒருத்தரை பத்தி தவறாக சொல்லி அவருக்கு துன்பத்தை ஏற்படுத்த மாட்டோம். சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம்னு சொன்னால் நல்லா கிரகஸ்தனாக திருமணம் ஆனவர்களிலே கூட சம்பாதிக்க வழியில்லாமல் துன்பப்படுபவர்கள் இருப்பார்கள் இல்லையோ, அவர்களுக்கு கொடுக்கும் தானம் ஐயம் என்று சொல்லப்படுகிறது. பிச்சை என்பது பிரம்மச்சாரிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் அன்னமிட வேண்டுமே, பிக்ஷான்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுகிறார்களே, அது பிச்சை. அதையும் அப்ப ஐயம் கிரகஸ்தர்களுக்கு கொடுப்பது, பிச்சை பிரம்மச்சாரிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் கொடுப்பது, இதெல்லாம் நிறைய கொடுக்கணும். ஆந்தனையும் கைகாட்டி. ஆந்தனையம்னு சொன்னா நம்மால முடிஞ்ச வரைக்கும்னு அர்த்தம் கிடைக்குமா இல்லையோ? ஆண்டாள் ஒத்துக்கல. ஆந்தனையம்னால் அவர்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடுக்கணுமா. என்கிட்ட இருக்கிறது சாமி, என்கிட்ட நூறு ரூபா இருக்கு, என்னால பத்து ரூபா தான் முடியும்னு சொல்லக்கூடாது. அவருக்கு ஐம்பது ரூபா தேவைப்பட்டா ஐம்பது கொடுக்கணும், அவருக்கு நூறு ரூபா தேவைப்பட்டா நம்ம கிட்ட இருக்கிற நூறு ரூபாயும் கொடுத்துடணுமா. நமக்கு இல்லாவிட்டால் என்ன, அவர் துன்பப்படக்கூடாது. அதைத்தான் ஆந்தனையும் கைகாட்டின்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். இதெல்லாம் நான் உய்யுமாறு எண்ணி உகந்து, நாம உஜ்ஜீவனம் அடைய போகிறதை எண்ணி மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியோடு இந்த கிரிசைகளை செய்ய வேண்டும். அப்ப எதெல்லாம் பண்ணக்கூடாது? நெய் உண்ணோம், பால் உண்ணோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம். இதெல்லாம் பண்ணக்கூடாது. எதெல்லாம் பண்ணணும்? பார்க்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாட வேண்டும், நாட்காலே நீராட வேண்டும், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்ட வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டியவை, இவையெல்லாம் செய்யக்கூடாதவை. ஏனென்றால் இதெல்லாம் கண்ணனுக்கு பிடிக்கும், அதெல்லாம் கண்ணனுக்கு பிடிக்காது. இதுதான் நாம் செய்ய வேண்டியவை என்று இரண்டாவது பாசுரத்துல சொல்லுகிறாள். இதிலே ராமாயணத்தோடு இருக்கிற தொடர்பு என்னவென்றால், ரொம்ப அழகான ஒரு கட்டம். செய்யாதன செய்யோம் என்று ஆண்டாள் இங்கு சொன்னாலோ இல்லையோ, முன்னோர்கள் ஒன்றை செய்யவில்லை என்றால் அதை நாங்க பண்ண மாட்டோம். அதுக்கு என்ன பொருள் என்றால், வேதத்திலேயே கூட ஒரு விஷயத்தை செய்யலாம் என்று சொல்லி இருந்தாலும் எங்கள் முன்னோர்கள் செய்யாவிட்டால் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன் வேதமே ஒப்புக்கொள்ளுகிறதே, இதை பண்ணலாம்னு சொல்றது என்னால்? வேதத்தை எல்லாம் ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஞானம் சக்தி கிடையாது. அப்ப எங்கள் முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதை மட்டும்தான் நாம் செய்வோம். இது வந்து ஒரு பழைய பஞ்சாங்கம், பழசு என்ன இருக்கோ அதை மட்டுமே பண்ணுவேன், புதுசா கண்டுபிடிக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு தப்பும் கிடையாது. இவர்கள் சொல்லுவது தர்ம விஷயத்தில். உலகத்துல எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வந்துட்டே இருக்கலாம். வருஷா வருஷம் புதுசா டிவி போடுறா, புதுசா கம்ப்யூட்டர் போடுறா, புதுசா பில்டிங் கட்டுறா, எல்லாம் தான் இருக்கு. அந்த விஷயத்தில் ஆண்டாள் சொல்லவில்லை. தர்ம விஷயத்திலோ அல்லது வேதம் பகவானையோடு தொடர்புபட்ட விஷயத்திலோ வேதமே சொல்லி இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது, முன்னோர்கள் செய்ததைத்தான் செய்வோம் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். இதை எங்கே ராமாயணத்துல பார்க்கலாம்னால் அயோத்தியா காண்டத்தினுடைய நூறாவது சர்க்கம். அதுல என்ன நடக்கிறது? ராமன் சித்திரகூடத்தில் இருக்கிறார். பரதன் எல்லா தாய்மார்கள், சுமந்திரன், மந்திரிகள், அங்க இருக்கக்கூடிய படைகள் எல்லாரையும் அழைத்து கொண்டு தானும் சித்திரகூடத்துக்கு வந்து ராமன் காலிலே விழுந்து, ராமா நீ கண்டிப்பா திரும்ப நாட்டுக்கு வந்துவிட வேண்டும், நீதான் அரசனாக ஆக வேண்டும்னு பிரார்த்திப்பதற்காக வருகிறார். அந்த இடத்தில் பரதன் நேர வந்து காலில் விழறார். உக்துவா ஆர்யேதி சகிருத்து தீனம் புனர் நோவாச்ச கிஞ்சன. ராமனை வந்து சேவித்தவர், கையை கூப்பி அப்படியே காலில் விழுந்தவர் தான். ஒரு வார்த்தை கூட அவரால் பேச முடியவில்லை. பரதன் காலில் கிடக்கிறார். ராமன் பரதனை தூக்கி மடியிலே அமர்த்தி வைத்துக் கொண்டு வரிசையா ஒரு சர்க்கம் முழுக்க, இந்த நூறாவது சர்க்கத்துல கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஸ்லோகங்கள் உள்ளன. இந்த சர்க்கம் முழுக்க என்ன பண்றார்? பரதா நீ இதை செய்கிறாயா, அதை செய்கிறாயா, இதை செய்கிறாயா, இப்படி நடந்து கொள்ளுகிறாயா, இப்படி நடக்காமல் இருக்கிறாயா, இப்படின்னு வரிசையா கேள்விகள். ஏன்னா ராமன் என்ன நினைத்து கொண்டு விட்டார்? பரதன் இப்ப ராஜாவாகி விட்டான், ராஜாவான பிறகு நம்மை பார்ப்பதற்கு வந்திருக்கிறான் என்று ராமனுக்கு எண்ணம். அப்போ ஒரு ராஜா எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த கேள்வியெல்லாம் கேட்கிறார். பரதா பகலில் தூங்காமல் இருக்கிறாயா, காலை ரொம்ப நாழி தூங்காமல் இருக்கிறாயா, மந்திரிகளோடு ஆலோசனை சரியா செய்கிறாயா, நல்ல புத்திசாலிகள் உலகத்தின் நன்மையை விரும்புபவர்களை மந்திரியாக வைத்திருக்கிறாயா, ஒற்றர்களோடு அவ்வப்போது கலந்து உரையாடுகிறாயா, மந்திரிகளை கூட்டமாகவும் சந்திக்க வேண்டுமே தனியாகவும் சந்திக்க வேண்டும், அதையெல்லாம் செய்கிறாயா, உன் வீட்டில் இருக்கும் காரியத்தை ராஜசபையிலோ ராஜசபையில் நடப்பதை உன் மனைவி இடத்திலோ பேசாமல் இருக்கிறாயா, யாரெல்லாம் தேவதைகளோ பிதிருக்களோ யார் குருக்களோ யாரு உன்னுடைய சேவகர்களோ பிருத்தியர்கள். ராமன் யாரோட சேர்த்து படிக்கிறார் தெரியுமா? கச்சித் தேவான் பித்ருன் பிருத்யான் குருன் பித்ரு சமான் அபி. தேவர்கள் பித்ருக்கள் குருக்கள், இதோடு கூட பிருத்தியர்கள் உன்னிடத்துல வேலை பார்ப்பவர்களையும் அந்த அளவுக்கு கௌரவத்தோடு நடத்துகிறாயா என்றெல்லாம் ராமன் வரிசையா கேள்வி கேட்டார். இது ஒண்ணுத்துக்குமே பரதன் பதிலே சொல்லல.
ஏன்னா அவர் தான் ராஜாவாகவே ஆகவில்லையே. ராஜாவாக இருந்தால் இந்த கேள்விகளெல்லாம் பரதனுக்கு பொருந்தும். அவர் எல்லாத்தையும் சாய்ஸில் விட்டுடுறோமோ இல்லை இந்த காலத்தில் பரீட்சையெல்லாம், அதை போல இது எதுக்குமே வாயை திறக்கலை. கடைசியில ராமன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். யாம் கத் வர் விருத்திம் வர்த்ததே தாத்தா யாஞ்சன பிரபிதாமகாஹ தாம் விருத்திம் வர்த்தசே கச்சித் யாச்ச சத்பதகா சுபா. பரதா, நம்முடைய தகப்பனார் எந்த ஒரு ஒழுக்கத்தில் மரபில் வாழ்ந்தாரோ, அந்த நம்முடைய முன்னோர்களெல்லாம் எந்த மரபில் வாழ்ந்தார்களோ, எந்த மரபு நமக்கு நன்மையையும் சுபத்தையும் அளிக்குமோ அந்த மரபிலிருந்து மாறாமல் இருக்கிறாயா? இதுதான் ராமன் கேட்ட கடைசி கேள்வி. இதை கேட்ட உடனே பரதன் எழுந்து நின்னுண்டு, ராமா நீதான் அதை மாற்ற பார்க்கிறாய், மாற்றக்கூடாது என்றுதான் நான் வந்திருக்கிறேன்னு பதில் சொன்னார். ஏன் மற்ற கேள்விக்கெல்லாம் சொல்லலை, இதுக்கு மட்டும் என்ன பதில் சொல்றார்னால், இக்ஷ்வாகு வம்சத்துல ஒரு வழக்கம் உண்டு, மூத்தவன் இருக்கும் போது இளையவனுக்கு பட்டம் கிடையாது. இது இக்ஷ்வாகு வம்சத்துல இருக்கிற மரபு. இப்ப ராமன் என்ன கேள்வி கேட்டார்? நம் தகப்பனார் எந்த மரபை பின்பற்றினாரோ, நம் முன்னோர்கள் இக்ஷ்வாகு வம்சத்தரசர்கள் எந்த மரபை பற்றினார்களோ அதிலிருந்து மாறாமல் இருக்கிறாயான்னு கேட்டாரோ இல்லையோ. பரதன் சொல்றார், ராமா நீதான் அதை மாற்ற பார்க்கிறாய், நீ மூத்தவன், நீ ஜேஷ்டன் இருக்கும்போது கனிஷ்டன் தம்பியான எனக்கு பட்டம் கட்டக்கூடாது, நீதான் முன்னோர்கள் மரபை மாற்ற பார்க்கிறாய். அப்ப பரதன் என்ன சொன்னார்? செய்யாதன செய்யோம், முன்னோர்கள் செய்யாத காரியத்தை நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன் ராமா, நீதான் முன்னோர்கள் செய்யாததை செய்ய பார்க்கிறாய், உன்னை தடுத்து நிறுத்தி நம் குல வழக்கத்தின்படிக்கு நீதான் மூத்தவன்தான் ராஜாவாக வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் நான் வந்தேன் என்று பரதன் சொல்லுகிறார். அப்ப ரெண்டு பேரும் வார்த்தை சொன்னது ஒண்ணு, செய்யாதன செய்யோம், நீ பட்டம் கட்டி கொள்ள வேண்டும், நம் வழக்கத்தில் நம் குலத்தில் மூத்தவனிற்கு இளையவனுக்கு பட்டம் கிடையாது, முன்னோர்கள் செய்யாததை நான் செய்ய மாட்டேன்னு பரதனுடைய வார்த்தை. அது அப்படியே ஆண்டாளும் முன்னோர்கள் சொன்னதைத்தான் சொல்லணும், அவர்கள் செய்ததைத்தான் செய்ய வேண்டும், செய்யாதன செய்யோம் என்று இந்த பாசுரத்திலே பாடுகிறாள். இது வையத்து வாழ்வீர்கள் பாசுரத்தினுடைய அர்த்தம். மேல் அடுத்த பாசுரத்தை நாளைய தினம் அனுபவிக்கலாம். தற்போது அனைவரும் அடியேனோடு சேர்ந்து இந்த பாசுரத்தை ஒருமுறை ஓதும்படி பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி, நெய் உண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய்.